கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா. இந்த நாளிலும் ஒரு பாடலோடு நாம் தியானத்துக்கு கடந்து போவோமா? உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரம சிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான், இது பரம சிலாக்கியமே. அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் சேட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். இரவின் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் பயப்படவே மாட்டேன். இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் பயப்படவே மாட்டேன். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்திலே நான்காவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக ஒரு கிராமத்திலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது ஒரு ரமேஷ் என்ற வாலிபன் அங்கே இருந்தான். அந்த ஊர் விவசாயம் நிறைந்த ஊராக இருந்தது. எல்லாரும் வேலைக்கு போகிறதும் வருவதுமாக சுறுசுறுப்பாக இருந்தார்கள். ஆனால் இவனோ மரத்தடியில் உட்காந்து தூங்கிக்கிட்டு யாரையாவது நம்பிக்கிட்டே இருப்பான். யாராவது உதவி செய்வாங்களான்னு நம்பிக்கிட்டே இருப்பான் இல்லையா? அவங்க அப்பா அம்மாவும் இவனை திட்டி, என்னடா வேலைக்கே போக மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி அப்பா அம்மா வேறு சண்டை போட்டு அனுப்பிச்சிருவாங்க. அதனால் இவன் போய் எங்கேயாவது மரத்தடியில் உட்காந்து தூங்கிட்டு இருப்பான். ஒரு நாள் என்ன செஞ்சிட்டான், ஒரு ஒரு மாந்தோப்புக்கு போயிருக்கான். அந்த மாந்தோப்பில் போய் பசி அந்த பழத்தை பறித்து சாப்பிட்ற நேரத்தில் அந்த விவசாயி ஓடி வந்துட்டார். ஓடி வந்தால் ஒரு கொம்பை எடுத்து அடிக்க வர நேரத்தில் என்ன செஞ்சிட்டாரு, இவன் ஓடி போயிட்டான். காட்டுக்கு ஓடி போயிட்டான். காட்டுக்கு ஓடி போனால் அங்கே ஒரு வினோதமான காட்சியை பார்க்குறான். அங்கே ஒரு ரெண்டு கால் இல்லாத நரி அங்கே இருக்கிறத பார்க்குறான். என்னடா அது நரிக்கு நாலு கால் இருக்குமே, ரெண்டு கால் இல்லாத நரி ஒரு மகிழ்ச்சியோடு இருக்குதே அப்படின்னு பார்க்குறான். இவன் கொஞ்ச நேரத்தில் ஒரு சிங்கம் ஒரு இறைச்சியை கவ்விக்கிட்டு வருது. எல்லா விலங்குகளும் ஓடி போயிடுச்சு. இந்த நரி ஓடாமல் அங்கேயே இருக்குது. இவன் ஓடி போய் மரத்தில் ஏறி உட்காந்துட்டான். உட்காந்து என்ன உடனே என்ன, சிங்கம் வந்து ஒரு இறைச்சி துண்டை எடுத்து அந்த நரிக்கு கொடுத்தது. நரி சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக போயிடுச்சு. ஆஹா, கடவுளுடைய திட்டத்தில் இந்த நரிக்கு எவ்வளோ காரியங்களை வச்சிருக்கிறாரு, நமக்கு அது மாதிரி வச்சிருப்பார் அப்படின்னு சொல்லி அவன் சிங்கம் போன பிறகு போய் அவன் ஒரு மரத்தடியில் உட்காந்துருக்கான். உட்காடுறான் உட்காரான் ரெண்டு நாளாக ஏதாவது யாராவது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க ஹெல்ப் பண்ணுவாங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு அவன் பாட்டு உட்காந்துருக்கான்.
பசி, சரியான பசி, வாடி வதங்கி போயிட்டான். ஒரு ஞானி அங்கேருந்து வந்தார். என்னப்பா இப்படி இருக்க? நடந்த சம்பவத்தெல்லாம் சொல்கிறான். நரிக்கு ஒரு திட்டத்தை கடவுள் வச்சுருந்தாரு, எனக்கு ஏன் இப்படி சாகடிச்சிருக்கிறாரு? தம்பி, நீ நரி போல் ரெண்டு கால் இல்லாதவனா? நரிக்கு ஒரு திட்டத்தை வச்சுருக்காரு, உனக்கும் ஒரு திட்டத்தை வச்சிருப்பார்ப்பா. நீ நல்லா உழைச்சி சாப்பிடணும்னு ஒரு திட்டம் வச்சுருக்காரு. நீ இப்படி இருந்தேன்னா உனக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்க? நரி சிங்கம் வந்து அது நரிக்கு கொடுத்தது போல் நீயும் உழைச்சி எல்லாருக்கும் நீ கொடுக்க பாரு. அது சிங்கத்துக்கு ஒரு திட்டம் வச்சுருந்தாரு, நரிக்கு ஒரு திட்டம் வச்சுருந்தாரு, உன்னை கொண்டு ஒரு திட்டம் வச்சுருக்காரு தம்பி, போறியா? அப்படியாக அன்பு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யோபுவின் புஸ்தகத்தில் பாருங்கள். யோபுவின் புஸ்தகத்தில் யோபுக்கு அவனுக்கு ஏழாயிரம் ஆடுகளும், ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், மூவாயிரம் ஒட்டகங்களும் ஐநூறு ஏர்மாடுகளும் ஐநூறு கழுதைகளும் அங்கே மிருக ஜீவன்கள் இருந்தது. அன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள். அதனால் அந்த மனுஷன் கிழக்கத்திய புத்திரர்களை எல்லாரிலும் மிகவும் பெரியவனாயிருந்தான், ரொம்ப ஐஸ்வர்யவனாக இருந்தான். பாருங்க, காரணம் யோபு ஒன்று அஞ்சில் அவன் அதிகாலை இருட்டோடு எழுந்திருச்சு, எங்கே என் பிள்ளைகள் ஒருவேளை பாவம் செய்து விடுவார்களோ என்று சொல்லி அவன் கிரயம் செலுத்தி தியாகம் பண்ணி சுறுசுறுப்பா அவன் ஜெபிக்க ஆரம்பித்தான். அவன் ஜெபித்ததுனால தான் அவன் இவ்வளோ பெரிய ஐஸ்வர்யவானாக இருந்தான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நீதிமொழிகளின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு சகோதரி இருட்டோடு எழுந்திருச்சு அந்த சுறுசுறுப்பாக வேலை செஞ்சு தன் கையினாலே வயலை வாங்குகிறான். அவள் புருஷனுக்கு கிரீடமாக இருக்கிறான். நீங்களும் அப்படியாக சுறுசுறுப்புள்ளவர்களாக இருந்து நாம் செயற்பட்டு அடுத்தவர்களுக்கு சிங்கத்தை போல மற்றவர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் உதவி செய்வோமா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலி அடைங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் குறித்த ஒரு திட்டம் இருக்குது, ஒரு நோக்கம் இருக்குது. ஆண்டவரே, அவர்களை நிறைவேற்றுங்க. பிள்ளைகளை சந்திங்க, அவர்கள் தேவைகளை எல்லாம் சந்திங்க. அவர்களை வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. வியாதி பலவீன கஷ்டத்துக்கெல்லாம் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.